Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது DAY-82, அதாவது தீரன் சின்னமலை போல் தமிழகம் முழுக்க தமிழக மக்களை காக்க வலம் வந்து கொண்டிருக்கும் தீரன் அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்டுள்ள என் மண் என் மக்கள் பாத யாத்திரையோட DAY-82, அதாவது 82வது நாள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 82வது நாள் எந்தெந்த தொகுதி முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் மற்றும் திருக்கோவிலூர் 3 தொகுதிகள் அருமையாக முடித்திருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போடுறேங்க ஐயா, அது என்னன்னு பார்த்துக்கோங்க ஐயா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, DMK files part 3 release பண்ணியிருந்தார். அதில் டேப் சில ஆடியோ ரெக்கார்ட்லாம் நம்ம டிஎம்கே ஆர் ராசா, டிஆர் பாலு அவர்கள் அவங்கெல்லாம் பேசுனதை வந்து நானும் போட்டிருந்தேன். திரு அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதை நம்மளும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அந்த ரெக்கார்டோட டேப் 3 மூணாவது ரெக்கார்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு நேற்று. அந்த ஆடியோ இப்போது உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேங்க ஐயா, பாருங்கள், உன்னிப்பாக கேளுங்க, கூர்ந்து கேளுங்க, எவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்றத கேட்டுட்டு வாங்க.
ஹலோ
சார் வணக்கம் சார். எப்படி போச்சுங்க சார்?
அதான் சார், முடிஞ்சது சார்.
என்ன எப்படி இன்னைக்கு எப்படி போச்சுங்க சார்?
டைரி கேட்டானுங்க, டைரிக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தீர்வு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
அதுதான் அந்த 3 டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் அவனுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டானுங்க.
என்ன டாக்குமெண்ட் சார்?
அது கனரா பேங்க்ல வந்து டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்ட திமுகன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் ஒரு கோடி ரூபா வரைக்கும் டீல் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
2003லேருந்து 2008 வரைக்கும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு அந்த முரசொலிக்கு இது வரைக்கும் ஒரு 70 லட்ச ரூபா பில் வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொடுத்தேன் தலைவர் திருநெல்வேலி பரவாயில்ல.
சரிங்க சார்.
அது ஒரே ஷோக்கில் 1 கோடி ரூபா லிக்விட் பேஸ் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
இது மூணும் வச்சுக்கிட்டு டு ஷோ that வந்து either bank account or the cash dealing நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்றவங்க வேண்டியவங்கள்ட்டையோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட கழகத்தை வச்சிருக்கேன்.
ஆ
சூட்கேஸாக வச்சிருக்கேன், டெபாசிட் வச்சிருக்கேன். இதான் எவிடன்ஸ்.
சரிங்க sir.
So that you can draw identical insurance for the diaries.
Correct correct. Ah
நான் இதே மாதிரி ஹேண்ட் பண்ணியிருக்கிறேன். பண்ணியிருக்கிற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏவாவேலு, கூக்கா செல்வம், பொன்முடி, வேலு.
சார்.
பொன்முடிக்கு விழுப்புரத்துக்கு மாநாடு கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
விழுப்புரம், ஏவாவேலு, தென் கேசி பழனிசாமி முக்கியமாக தான்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால மேக்ஸிமம் எல்லாமே பார்ட்டி தான் பண்ணிருக்கு. பார்ட்டிக்கு நான் வந்து எதிர் நான் வந்து செலவு பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்க செலவு பார்த்து தான் அப்புறம் கொடுத்துருப்பேன். ஆனால் ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது,
சரிங்க சார்.
திருச்சி கான்ஃபரன்ஸ்னு போட்டிருக்கோம் ஒரு இடத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது ஃபுல்லாகவே திருச்சி, அந்த பக்கம் ஃபுல்லாகவே என்னென்ன என்ட்ரி இருக்கோ அதெல்லாம் திருச்சி மாநாடு.
சரிங்க.
I one among the co district secretary for conference அப்படின்னா அதான் அந்த ஆல்டர்னேட்டிவ் தியரி 3-4 டாக்குமெண்ட்ஸ்ல டைரி வந்து அது not relevant அவங்களுக்கு தெரியுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இருந்தால் நம்ம டிமாரலைஸ் பண்ணலாமா, ரெலவன்சி கொண்டு போகலாமா பார்த்துருக்காங்க.
சரிங்க சார்.
ஃபீஸ் எடுத்து ப்ராக்டிஸ் ஒரு மாதிரி சொல்றதுக்கு காட்டுறது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க sir.
First come first come poly explain பண்ணி சொல்லியிருக்கேன்.
சரிங்க sir.
2001 rate action ரேட்லாம் சொல்லிட்டேன்.
சார்.
ஒரே ஒரு இடத்துல டெல்லியில வந்து டாட்டாவை கொடுத்துருக்கணும், ஆனா நீங்க டாட்டாவை கொடுக்கல, ஃபேவர் கொடுக்குறீங்கிறத அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நிர்பந்தம் நிற்குது.
சார். சார் அதான் நேற்று சொன்னீங்களே டாட்டா வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு ஏதோ சொன்னேன்னு சொன்னீங்களே சார்.
அது நான் என்ன சொல்றேன், அவங்க என்கிட்ட ஒன்று ப்ரெஸ் பண்ணல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நிறுத்தி வைக்க சொல்லுவாங்கன்னாக்கா அவன் நிறுத்தி வைக்க சொல்லுவான், you டூட்லா
ஆ சார்.
அப்படின்னா.
சார் எந்த வருஷம் கொடுத்ததுங்க சார்?
அதான் அந்த 2008 கொடுத்தது தான் சார்.
ஓ சார்.
அவன் தான் அப்புறம் அவன் இன்க்ரீஸ் பண்ணலையே, அவன் வேற எதுக்காக வேற எதுக்கு போயிட்டான்,
ஓ சரிங்க சார்.
அப்புறம் மாத்திக்கிட்டான். நான் வேற சொல்றேன்.
கேட்டாங்க, காலைல சிஎம் கேட்டாங்க, இதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு, நீங்கள் சொன்னது அப்படியே சொன்னேன்.
ஆ
இன்னைக்கு இல்லை அதான் போயிருக்காங்க, இன்றைக்கே முடிச்சிடலாம் ஃபோன் ஒன்றுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறேன் சார்.
ஆ
இப்போ பேசுகிறேன்.
அந்த இதில் அவனுங்க எந்த வேற பொண்ணு தான் இருக்கீங்க?
நான் வரேங்க சார், கூப்பிட்றேங்க சார். சரி.
பார்த்தீங்களா ஐயா, ஒவ்வொரு தடவையும் திரு ஆர் ராசா அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் நான் நிரபராதி, நான் நிரபராதி, நான் நிரபராதி அப்படின்னு நான் நிரூபிச்சிட்டேன், கோர்ட்லேயே நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுகிறாரு. அந்த 2G ஊழலோட வண்டவாளம் தாங்க ஐயா இது. பாருங்க எவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு உளவுத்துறை அதிகாரியே உள்ளாளாக வைத்து இவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். பரவாயில்லைங்கய்யா, இவங்களையெல்லாம் களை எடுக்கிறதுக்கு தான் திரு அண்ணாமலை அவர்களே அந்த ஆண்டவனை அனுப்பி வைத்திருக்கிறார். இதெல்லாம் போட்டாலுமே எங்களை தூக்கி உள்ளே வைப்பாங்க அப்படின்னு எங்களுக்கும் தெரியுங்க ஐயா. ஆனால் வந்து உள்ளே போனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு நல்ல மனிதனுக்காக நம்ம உள்ளே போவோம். உங்களோட ஆதரவு இருக்குது, மக்களோட ஆதரவு இருக்குது. இவ்வளோ ஆதரவையும் தாண்டி நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா இந்த ஒரு நல்ல மனுஷனுக்காக போகலாங்க ஐயா. அந்த ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இவ்வளோ இன்னல்களையும் தாண்டி இந்த ஆடியோவெல்லாம் நம்மளும் போட்டு காண்பித்து கொண்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். யாருக்கு? நமது சேனலுக்கு நீங்கள் கொடுங்க, கொடுக்காம போங்க, அது அடுத்தபட்சம். அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரேங்க ஐயா. இப்போ நம்ம பாத யாத்திரைக்கு போயிடுவோம். பாத யாத்திரையில் ஃபஸ்ட்டு உளுந்தூர்பேட்டையை பார்த்துருவோங்க ஐயா. மக்களின் மாபெரும் வரவேற்பிற்கு மத்தியில் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழக மக்களே பாருங்கள், அந்த தங்கத்தை பாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் வீட்டு அண்ணனாக, உங்கள் வீட்டு தம்பியாக வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நம்பி மட்டுமே வந்து கொண்டிருக்கிறார். மாறாத அன்பு, குறையாத பாசம், அளவில்லா நம்பிக்கையை வைத்திருக்கக்கூடிய தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மக்களின் மிகப்பெரிய நம்பிக்கையான தலைவராக மாறியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9th standard மாணவிகள் வந்து சந்திக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களை. சந்திச்சுட்டு அண்ணாமலை அவர்கள் கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஸ்கூல் முடிஞ்சா அன்னைக்கு அப்படின்னு கேட்குறாரு. முடிஞ்சு சார் அப்படிங்கிறாங்க அந்த குழந்தைகள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் சொல்லுகிறார்கள், சார் உங்களோட ஸ்பீச்சு நாங்கள் நிறைய கேட்டிருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார் உங்களோட ஸ்பீச்சு அப்படின்னு அந்த குழந்தைகள் சொல்லிட்டு போகிறாங்க. நல்லா இருங்க அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்களை வாழ்த்திட்டு சென்றிருக்கிறார். தமிழ்நாட்டின் குழந்தைகளுக்கும் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக, நல்ல ஆசிரியராக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா பார்த்தா எங்களோட தாத்தா மாதிரியே இருக்கார். அவர் வந்து ஓடி வந்து அண்ணாமலை அவர்களை கட்டி பிடித்து கண்ணீர் விட்டு அழுகுகிறார். அந்த காணொலி உங்களுக்கு ஓவர்லேல போயிட்டுருக்கோம். ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் கழித்து ஒரு இணை பிரியாத ஒரு மிகப்பெரிய அன்பு உள்ள ஒரு நண்பர்கள் நீண்ட நாள் கழித்து இரண்டு பேரும் சந்தித்து கொள்வது போல இருக்கிறது. அது வந்து அன்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே புரியும், அன்பு இல்லாதவர்களுக்கு, அன்புனா என்னன்னு தெரியாதவர்களுக்கு இந்த கண்ணீரின் வலியும் புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு வாழும் எம்ஜிஆராக, ஒரு வாழும் காமராஜராக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஏழை எளிய மக்களின் துயரங்களை போக்க வந்த தலைவன் என்று கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரங்க. திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுத்த விழுப்புரம் தொகுதி மக்கள் நேற்று அண்ணாமலை அவர்களே சொல்லிவிட்டார், மூச்சு விடக்கூட இடமில்லாத அளவிற்கு கூட்டம் விழுப்புரத்தில் அப்படின்னு சொல்லிட்டார் அவர் வாயாலேயே. ஸோ என்ன திருமாவளவன் என்ன கால்லாம் நடுங்குச்சாமே, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்கு அப்படின்ற மாதிரி கட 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 கடன்னு நடுங்குச்சாமே காலெல்லாம். உங்கள் ஆளுங்க ஒருத்தர் கூட எட்டி கூட பார்க்கலையாமே, கூட்டம் அந்த அளவு கூட்டமாமே, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாத்திரையில் ஒரு அழகிய தருணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவி தனது அம்மாவுடன் திரு அண்ணாமலை அவர்களிடம் வந்து அண்ணாமலை அவர்களை தத்ரூபமாக வீட்டில் வரைந்து கொண்டு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பரிசாக வழங்கிய அந்த அழகான தருணத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லாருமே மாறிட்டாங்க, டோட்டல் சேஞ்சஸ். இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸை தமிழக வரலாற்றில் எந்த கட்சியும் எந்த எலெக்ஷனும் பார்த்திராத ஒரு சேஞ்சஸ் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மாறும் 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 அப்படின்றத உறுதியாக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூருங்க, அண்ணன் பொன்முடி அண்ணனோட தொகுதி அது. திருக்கோவிலூரில் மக்களின் பேர் அன்பிற்கும் பேர் ஆதரவிற்கும் மத்தியில் ஒரு சிங்கம் கர்ஜனையுடன் சிங்க நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை பாருங்கள். அண்ணன் பொன்முடி அவர்களின் கண்ணில் படும் வரை இந்த காணொளியை பகிருங்கள் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்தாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை காண்பித்தே ஆக வேண்டும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம காண்பித்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இப்பவும் நான் காண்பிக்கிறேன், பார்த்துட்டு வாங்க.
சொல்லுகிறது, ஊடகமும் சொல்லுகிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சான்றோர்களே, பெரியோர்களே, இது மேடை அருகிலே வர இருக்கிறார். உங்கள் பேராதரவெல்லாம் வருகிற போது எங்கள் IPS Annamalai G அவர்களுக்கு விண்ணை பிளக்கிற விதத்திலும் கோஷத்தை எழுப்புங்கள். 2024 மோடிஜி இந்த நாட்டினுடைய பிரதமராவது உறுதி. அதற்காகத்தான் போர்க்களத்தின் சிப்பாயாக இதோ வந்துவிட்டார் நம்முடைய IPS Annamalai G. இதோ வந்துவிட்டார். உங்களையெல்லாம் சந்தித்து வணங்கி பேராதரவை திரட்டுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். நினைத்தாலே புத்தி தரும் திருவண்ணாமலை.
எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? இவ்வளவும் அந்த ஆண்டவனின் அருள், அந்த அண்ணாமலையாரின் அருள் அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் திமுக மேலே ஏன் இவ்வளோ கோபத்தில் இவ்வளோ வெறி கொண்டு இருக்கிறேன்னு தெரியுமா, இதை கேளுங்க அப்படின்னு ஒரு குட்டி கதையுடன் ஆரம்பித்த திரு அண்ணாமலை அவர்கள் அந்த காணொளி உங்களுக்காக பார்த்துட்டு வாங்க.
அடுத்து இளைஞரணி திமுக தீர்மானம் போடுறாங்க சேலத்துல. அந்த தீர்மான நகல் எடுத்துட்டு வாங்க ஐயா. இந்த திமுக தீர்மானம் போட்ட நகல் எடுத்துட்டு வாங்க. இளைஞரணி சேலத்துல பத்திரிகை நண்பர் பாருங்க, ஃப்ரண்ட்ல நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டாருன்னு, இந்த இளைஞரணி மாநாட்டை பத்தி சொல்லிட்டு போனேன்னு. நான் சொன்னேன், நான் வாய் சொன்னா தப்பா போயிரு, வேண்டான்னு. ஆல்ரெடி ஏத்து அவெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவர் அந்த மீசக்காரர் வேற கிளம்பி வந்துருவார், அமைதியா இருங்கண்ணே. பத்திரிகை நண்பர் சொன்னார், அதெல்லாம் இல்ல, நீங்க பேசிட்டு தான் போகணும். சரி ரைட், கேட்டாங்க, நம்ம வாய் சும்மா இருக்காது, பேசுவோம் அப்படின்னு. திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டை ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், அக்கா கொடியேத்த, அண்ணன் மகிழ, அண்ணன் மகன் மேடையிலே நிற்க, அண்ணனுடைய பேரன் முதல் இருக்கையிலே அமர, அண்ணனுடைய மனைவி அதை பூரித்து ரசித்து பார்க்க, ஆட்டு பிரியாணியோடு அந்த மாநாடு இனிமையாக நடந்ததுதாக சொல்லணும். வேற இந்த மாநாட்டை பத்தி நான் என்னையா சொல்லுவேன்? சகோதர சகோதரர், எதற்காக நான் திமுகவின் மீது இவ்வளவு வெறியோடு இருக்கின்றேன், அவர் அரசியல்ல இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன் அந்த கட்சி என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ஒரு தொண்டர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா. ஐயா, அரசியல் கட்சியினுடைய தன்மை என்னவென்றால், ஒரு தொண்டன் தலைவனாவதுதான் ஜனநாயகத்தினுடைய தன்மை. ஒரு தொண்டன் அந்த கட்சிக்கு ஒரு நாள் தலைவனாகும். அந்த தொண்டன் அந்த கட்சியில எம்எல்ஏ எம்பியா இருக்கணும். அந்த தொண்டன் படிப்படியாக வளர்ந்து தன்னுடைய அனுபவத்தை கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தர்மம். ஆனா திமுக பாத்தீங்கன்னா, சென்னை எடுத்துக்கலாங்க ஐயா, நம்முடைய மாநகரத்தை 3 எம்பிக்கள் இருக்கின்றார். தென் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்களுடைய அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் அமைச்சர். அப்படியே மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா தயாநிதி மாறன், அவரை பத்தி பேசவே வேண்டாம், அந்த குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அப்படியே வட சென்னைக்கு வந்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன். அப்படியே கள்ளக்குறிச்சி பக்கம் வெள்ளூர் பக்கம் போனீங்கன்னா ஒரு பக்கம் பொன்முடி அண்ணனுடைய பையன் ஒரு பக்கம் எம்பி, இன்னொரு பக்கம் துரைமுருகனுடைய எம்பி ஒரு பக்கம் எம்பி. ஐயா தமிழகத்திலே பொடிநடையாக ஒரு ஒரு தொகுதியா பார்த்துட்டு வர்றாங்க ஐயா. ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிட்டா டீ கடைக்காரனை கரெக்டா சொல்லுவார், அண்ணே நீங்க சும்மா வெயில்ல கால் கடக்க நடக்கிறீங்க, அண்ணன் பெரம்பலூர்ல KN Nehru அண்ணன் பையனை இறக்கியாச்சு, வேலை செஞ்சிட்டு இருக்கிறான், அடுத்த தலைமுறை வந்தாச்சு, நீங்க ஊர் ஊரா போய் இளைஞர்களை ஒன்றால் வாருங்கள், அரசியல் மாற்றத்தை பண்ணுவோம், நீங்க பொழப்பெடுத்து போயிட்டு இருக்கிறீங்க. நான் பெரம்பலூர்ல அடுத்த தலைமுறையை ரெடி பண்ணிட்டாங்க KN Nehru அவர்களுடைய பையனா. அது மாதிரி தமிழகத்துல ஒரு ஒரு தொகுதி பாருங்க ஐயா, அப்பா அம்மா எல்லாம் எம்எல்ஏவா இருப்பாங்க. அப்படியே தூத்துக்குடி பக்கம் போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அக்கா அமைச்சரா இருப்பாங்க, அவங்களுடைய தம்பி தூத்துக்குடியினுடைய மேயரா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா, இந்தியாவிலே எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்க நடக்குது. ஸ்ரீபெரும்புதூர்ல TR பால் அவர்கள் எம்பியா இருந்தா அவர் பையன் TRB ராஜா தொழில்துறை அமைச்சரா இருப்பார். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தொண்டர்களுக்கு அநியாயம் பண்ணக்கூடிய கட்சி என்று சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்ளத்தானே செய்வீர்கள். இப்படிப்பட்ட மோசமான கட்சி, மோசமான ஆட்சி இந்தியாவுடைய ஜனநாயக வரலாற்றிலே நாம் பார்த்தது கிடையாது சகோதர சகோதரி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளி பெரியவர் ஒருவரை மேடைக்கு அழைத்து இவருக்கு இருக்க தகுதி கூட இவர்களுக்கு இல்லை, அதாவது திமுகவினருக்கும் மற்ற கட்சியினருக்கும் இல்லை அப்படின்றத அந்த இடத்துல அந்த பெரியவரை வைத்து எடுத்துக்காட்டாக பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி இதோ உங்களுக்காக.
வயசு அண்ணனுக்கு வந்து 55 வயசு. நான் பேசுறத விட இவர் பேசுனதான் சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னுரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோ தூக்குவேன். ஒரு மூட்டைக்கு எவ்வளவு கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு 6 ரூபா கூலின்னு. ஐயா ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன், ஒரு மூட்டை தூக்குனா தான் 6 ரூபா காசு.
50 கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா, அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு 6 ரூபா கொடுப்போம். ஐயா இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணன் நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி, உட்காருங்க. என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம், நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்கின்றோம். தகுதியோடு செஞ்சா தாங்க காசு. நான் போய் பொன்னுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன், எங்க அப்பா பேரு கலைஞர் கருணாநிதி, எனக்கு மூட்டைக்கு 6 ரூபா கொடுப்பாக்கலாம் சொன்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? இல்ல பொன்னுரங்கண்ண போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன், நான் மூட்டையை பார்த்தாவே நீ 6 ரூபா கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா? இல்ல டீ கடை மாஸ்டர் அண்ணன் வர்றாரு, நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன், நான் வந்து பொன்முடி அண்ணன் பையன், நான் வந்து டீயை மட்டும் பார்ப்பேன், நீ 12 ரூபா கொடுத்துட்டு போனா கொடுப்பீங்களா? இது தெரியாம கேட்கிறேன், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன். ஆனா கலைஞர் ஐயா அவருடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்? அல்லது ஸ்டாலின் ஐயா அவருடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணுங்க? அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணும்? குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை அங்க இல்லைங்கம்மா. தெரியாது, நீ என்ன கஷ்டப்படுறீன்னே தெரியாது. ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் டைமா வர்றாங்க, பாஸ் டைமா வர்றாங்க. அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி 240 வருதா 283 வருதான்னு எப்படிங்கம்மா தெரியும்? இல்ல பொன்னுரங்கண்ண மூட்டை தூக்கி மூட்டை தூக்கிட்டே இருந்தா ஒரு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கு அம்மா தெரியும்? அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கிறது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமது தமிழக அரசியலில் நமக்கு கிடைத்த அற்புதமான முத்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் ஒருத்தர் இருக்கார், அவரால் தான் இந்த திமுகவிற்கு உதயசூரியன் சின்னமே கிடைத்தது அப்படின்றதையும் அந்த இடத்துல மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
அக்கா இருங்க, அவங்ககிட்ட முடிச்சு உங்க லைனுக்கு வரேன், அவர்கிட்ட பேசிட்டு வந்தார். பண்ண சொல்றாரு, ஐயா தமிழகத்துல எப்பவாச்சும் அரிதா அப்பப்போ ஒரு மனிதன், நல்ல மனிதன் வருவார்கள், அரசியல் கட்சியில இருப்பாங்க. நமக்கு அது போல அற்புதமான ஒரு முத்து நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் அரசியல் நடத்த முடியும், பொய்களுக்கு எதிராக அரசியலில் இருக்க முடியும் என்று காட்டியவர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். 2006ல 2011ல 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். தமிழகத்திலே ஒரு மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. ஒரு மாற்றம் இங்கே சாத்தியம் என்கின்ற நம்பிக்கை கொடுத்தாங்க. என்னை கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை, இரண்டு சேர்ந்திருக்காங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உயரிய விருது கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவுடைய உயரிய விருதாக இருக்கக்கூடிய பத்மபூஷன் விருது 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய கேப்டன் ஐயாவுக்கு மோடி ஐயா கொடுத்தாங்க. ஐயா, குணம் இருக்கிற இடத்துலதான் குணத்தை பத்தி தெரியுங்க ஐயா. மோடி ஐயாவுக்கு தெரியும் கேப்டன் ஐயாவுடைய அருமையை பற்றி. ஆனால் கேப்டன் அவர்கள் எங்கே இருந்தாலும் கூட அவருடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து எப்பொழுதும் இருக்கும். கேப்டன் அவர்கள் விரும்பிய ஒரு நல்ல தமிழகத்தை நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு நிறைய பேசணுங்கம்மா, 10:15 ஆச்சு. பெண்கள் நீங்களாம் வீட்டுக்கு போகணும், அது ஒன்று மட்டும்தான் எனக்கு கவலை. நீங்களாம் பக்கத்து பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருப்பீங்க. அதிக நேரம் உங்களை அமர வைக்க கூடாது என்பதற்காகத்தான் வேகமா என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அக்கா நீ கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அப்படி முன்னாடி வாங்க. அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றிகள், இந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த அற்புதமான யாத்திரை மிகச் சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் VAT Kalivardhan அவர்களுக்கு நான் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா ஒரு முறை மாற்றி வைக்கப்பட்ட யாத்திரையை இரண்டாவது முறை இவ்வளவு பெரிய எழுச்சியோடு நடத்தி காட்டுறாருன்னா உண்மையாலும் அவரையும் அவருடைய குழு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் இந்த நேரத்துல நாம் பாராட்டி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான யாத்திரை இங்கே நடந்திருக்கிறது. அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. அவருடைய தந்தை கோவிந்த்சாமி ஐயா, நான் அடிக்கடி அண்ணன் கிட்ட சொல்லுவேன், அண்ணன் உங்களுடைய தந்தை மட்டும் திமுக காரனுக்கு உதயசூரிய சின்னம் கொடுக்காம இருந்தா தமிழ்நாடு எப்பவோ தப்பிச்சிருக்கும். அவருடைய தந்தையார் தான் உதயசூரியன் சின்னத்தையே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்தார். தந்தையார் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து, மகன் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து இந்த பகுதியினுடைய மக்களுடைய குரலாக தொடர்ந்து இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறாங்க. அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட பொதுச் செயலராக இருந்து இந்த யாத்திரை பொறுப்பை முழுமையாக ஏற்று மிகச் சிறப்பாக இந்த யாத்திரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் TK Murali அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பகுதியினுடைய தொகுதி பொறுப்பாளராக இருந்து, மூத்த தலைவராக இருந்து மிகச் சிறப்பாக யாத்திரை பணிகளை செய்திருக்கக்கூடிய அண்ணன் சிவ தியாகராஜன் அவர்களுக்கு, தரவு மேலாண்மை பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கு, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பரதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மூத்த தலைவர்கள் மாவட்ட கமிட்டியில் இருக்கக்கூடிய அண்ணன் வசந்தன் அவர்கள், புவனேஸ்வரி அவர்கள், வேலு அவர்கள், ராமலிங்கம் அவர்கள், அன்பு ஐயனார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்டத்தினுடைய அணித்தலைவர்களாக இருக்கக்கூடிய பத்மா பழனி அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், ஹேமச்சந்திர அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள், ஹரிகிருஷ்ணன் அவர்கள், செல்வகுமார் அவர்கள், தென்னரசு அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், பத்ரி நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய வேறு வேறு பிரிவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் NRK Radhakrishnan அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், பிரபாகரன் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், சந்தோஷ்குமார் அவர்கள், கமலசேகரன் அவர்கள், ஜெயவேல் அவர்கள், அப்பர் சுந்தரம் அவர்கள், ஹரிஹரன் அவர்கள், அசோகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர் கதாநாயகன் நீங்க தாங்க அம்மா. நீங்க எல்லாம் அந்த யாத்திரையே இல்லை. ஒரு முறை தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட பொறுமையாக இரண்டாவது முறை இந்த யாத்திரையிலே பங்கெடுத்து, நேரமாக இருந்தாலும் கூட அந்த யாத்திரையிலே முழுமையாக இருந்து, நீங்கள் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் பாரதிய ஜனதா கட்சி மூலமாக, மோடி ஐயா மூலமாக, என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக வரும் என்கின்ற பெரிய நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த சகோதரர்கள், சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், குழந்தைகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
இவ்வளோதாங்க ஐயா DAY-82 highlights. So சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணாலும் அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த டேப்பு அந்த ரெக்கார்ட்லாம் நம்ம போட்டாலும் நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்கன்றதும் எனக்கு தெரியுங்க ஐயா. இருந்தாலும் அந்த நல்ல மனிதருக்காக நான் உள்ளே போனாலும் தவறில்லை அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து விட்டேன். கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் மக்களுக்கு காண்பித்தே ஆக வேண்டும். கண்டிப்பாக நாம் அண்ணாமலை அவர்களை வெற்றி பெறச் செய்தே ஆக வேண்டும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க, ஆலில் போட்டுக்கோங்க, ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.